பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நண்பர் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வழக்கம் போல தான் செப்டம்பர் மாத பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் தனித்தனி வீடியோ பார்க்க போகிறோம். நேயர்கள் இப்போ தான் முத முத என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல இந்த மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சனி பகவான் தன்னுடைய மீன வீட்டில் தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கொஞ்சம் வக்ரம் ஆகியிருக்கார். வக்ரம்னா என்ன? பின்னோக்கி நகர்தல்னு அர்த்தம். அப்படின்னா அவர் மீன வீட்டு வேலையை கும்ப வீட்டு வேலையும் சேர்த்து செய்வார். அது என்ன செய்வாருங்கிறத நம்ம ராசிக்குள்ள போகும்போது பார்ப்போம். குரு பகவான் மிதுன வீட்டில் தான் போயிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் பதினஞ்சாம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். செவ்வாய் பகவான் பதினஞ்சாம் தேதி துலா வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிர பகவான் பதினாறாம் தேதி வந்துடுவார். கேது பகவான் ஆல்ரெடி அங்கே தான் போயிட்டு இருக்காரு. சூரிய பகவான் பதினேழாம் தேதி கன்னி வீட்டுக்கு வருவார். புத பகவான் பன்னெண்டாம் தேதி அவர் சொந்த வீடு கன்னி வீட்டுக்கு வந்துடுவார். ராகு பகவான் எப்பவும் போல கும்பத்தில் தான் இருக்கார். இதுதான் அந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி இந்த மாதம், நான்கு கிரக பெயர்ச்சி. சூரியன் வழக்கம் போல சிம்ம வீட்டிலேருந்து கன்னி வீட்டுக்கு பதினேழு, புதன் சிம்ம வீட்டில் இருந்தவர் பன்னெண்டாம் தேதி கன்னி வீட்டுக்கு, சுக்கிரன் அதே மாதிரி பெயர்ச்சி, செவ்வாய் கன்னி வீட்டில் இருந்தவர் துலா வீட்டுக்கு வந்துட்டார். வழக்கம் போல ராகு இருக்கார். இதான் அந்த மாதத்தினுடைய கிரகங்கள். நேயர்கள் நீங்கள் இது என்னன்னா பொது பலன் தான், உங்களுடைய சொந்த ஜாதக பலன் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு ராசிலையும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பாங்க. இப்போ நாற்பது வயசு ஆளுக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லலாம். அதே பதினஞ்சு வயசு பிள்ளைக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி எண்பது வயசு ஆளுக்கு திருமணம் ஆகும்னு சொல்ல முடியுமா? இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுனா திருமணம் ஆகும்னு சொல்லலாம். அப்போது நம்ம சொல்கிற பலன்கள் இன்றைக்கி பிறக்கிற குழந்தையிலேருந்து நூறு வயசை தாண்டின வரைக்கும் சிறியவர் பெரியவர் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் தான். ஆக இது பொது பலன். இந்த வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, கமெண்ட்ஸில் கேள்விகள் கேட்குறீங்க, ஒரு சிலர் ஃபோனில் கூட கேள்வி கேட்குறீங்க. உங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஜாதகம் பார்க்கலாம். மீண்டும் நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான் என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய.
நாம் இப்போ விருச்சிக ராசியை பார்ப்போம்.
விருச்சிக ராசி அப்படின்னா ஆராய்ச்சி செய்யும் ராசி, துப்பறியும் ராசி, புலனாய்வுத்துறை, இப்படியெல்லாம் சொல்லிட்டே போகலாம். அற்புதமான ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு முதல்ல ராசிக்கு பத்தாம் வீட்லையும் பதினோராம் வீட்லையும் சூரியன் இருக்கார். பதினாறாம் தேதி வரைக்கும் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் பத்தாம் இடத்துல சூரியன் இருப்பாரு. பதினேழாம் தேதியிலிருந்து கன்னி வீட்டுக்கு, புதன் வீட்டுக்கு, பதினோராம் வீட்டுக்கு வந்துடுவார். பத்து அப்படின்னா தொழில், பதினொன்னுனா லாபம், வெற்றி, ஆசை அபிலாசைகள் நிறைவேறும் இடம். பன்னெண்டாம் தேதியிலிருந்து புதன் அங்கே வந்துடுவார். வர்றது மட்டும் இல்லை, ஆட்சி உச்சமா இருக்கார், மூல திரிகோணம் வேற. அப்போ இந்த மாசம் விருச்சிக ராசிக்காரங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. ஏன்? பதினோராம் இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அது நன்மையே செய்யும். அதுல சூரியனே இருந்தா சிறப்பு. அதுவும் அவரே பத்து குடையவனா இருந்து சூரியன் இருந்து பத்துலையும் பதினொன்னுலையும் இருந்தா அரசு அரசு காரியம் வெற்றி, அரசாங்க தேர்வுல வெற்றி, அரசு வேலை உண்டு. பதினொன்னு புதன் உச்சம்னு சொன்னேன். புதன் அந்த வீட்டுக்காரங்க அங்கேயே வேற இருக்கு. அப்ப தாய் மாமன் சப்போர்ட்டு, கல்வி யோகம் நல்லா இருக்கும். யாராவது விருச்சிக ராசிக்காரங்க படிக்கிறேன் அப்படின்னா அல்லது எக்ஸாம் போறேன்னா நல்ல பர்சன்டேஜ் கிடைக்கும். ஏன்னா சூரியன் புதன் ஒன்று சேர்ந்தா புத ஆதித்ய யோகங்கிறது அது எங்க கிடைக்குது? பதினோராம் இடத்துல கிடைக்குது. எவ்வளவு சிறப்பு. அது மட்டுமா, அந்த சூரியன் புதன் ஒன்று சேர்ந்து எங்க பாக்குறாங்க? ஐந்தாம் இடத்தை பார்க்கறாங்க. அஞ்சு அப்படின்னா அதிர்ஷ்டம், நிறைய பேசியிருக்கோம். அஞ்சுன்னா அதிர்ஷ்டம், அஞ்சுன்னா ஜோதிடம், தாய் மாமன் சீரு, தாய் மாமன், உயர் கல்வி, நிறைய அப்படி சொல்லிட்டு போகலாம். புத்திரஸ்தானம், குலதெய்வம் எல்லாம் அஞ்சு தான். அப்போ அந்த இடத்தை யார் பார்க்கிறா? சூரியனும் பார்த்து புதனும் பார்த்தா இந்த மாதத்தை கொண்டாடுறதுக்கு ரெண்டு கை பத்தாது விருச்சிக ராசிக்கு. சரி சார், ராசிநாதன் போய் பத்துல இருக்கே இருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா செவ்வாய்ங்கிற கிரகம் பன்னெண்டுல, ராசிநாதன் பன்னெண்டுக்கு போகக்கூடாது. ஆனா அவர் போனாலும் எங்க பார்க்கிறாரு? உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறுன்னா என்ன? நல்ல சர்வீஸ், நல்ல வேலை, நல்ல ஜாப், அற்புதமான ஜாப் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, செவ்வாய்னா மருத்துவம், சிவில் கட்டிடம், செங்கற்காலவா, ரியல் எஸ்டேட்டு, பூமி, இது சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அற்புதம், அருமையான யோகம். அது மட்டும் இல்ல, இந்த செவ்வாயை குரு பகவானும் பார்க்கிறார். ராசிநாதனை இங்க பன்னெண்டுல போய் மறைகிறாரு செவ்வான்னு கவலைப்படக்கூடாது. யார் பார்க்கிறா? குரு பகவான் பார்க்கிறாரு. குரு பகவான் ராசியை ராசிநாதனையும் பார்த்து ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு. இந்த வீட்டுக்கு அதிபதியே குரு தானே, அப்ப பணம் வரும்.
நீங்கள் செய்கிற தொழிலில் நல்ல கணிசமான ஒரு வருமானம் வரும். ஆனால் உங்களுக்கு ஏழாம் வீட்டு கிரகம் பத்தில் இருக்கு. ராசிக்கு ஏழுக்குடைய கிரகம் பத்தில் போயிருக்கிறதுனால சுக்கிரன் பத்தில் இருக்கு, சூரியனை சேர்ந்து இருக்கு. அப்போ அத்தை நாள யோகம், மாமியார் நாள யோகம், சகோதரி நாள யோகம். யாராவது அத்தை இருந்தாங்கன்னா, மாமியார் இருந்தா அவங்களுக்கு அரசு வேலை, அவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சார் அஞ்சுல சனி இருக்கு, அது கொஞ்சம் வக்கரமாக இருக்கு. நாலுல சனி அப்படி கூட வச்சுக்கலாம். அப்புறம் என்ன ஆகும்? நல்ல வீடு கட்டுவீங்க. வீடு குறைய இருக்கு சார், கட்டிட்டே குறைய இருக்குன்னா இப்போ பூர்த்தி பண்ணலாம். இல்லை சார் இடம் வாங்கி போடணுமா போடலாம். ஏன்னா நாலாம் இடம் தான் வண்டி. அப்போ நீங்கள் வண்டியை மாற்றிக்கிறேன் சார், மாற்றிக்கலாம். டூ வீலரை கொடுத்துட்டு கார் வாங்கலாம், இதெல்லாம் செய்யலாம். ஆனால் நாலாம் இடம்னா உங்கள் மனசு, நாலாம் இடம்னா உங்கள் அம்மா, நாலாம் இடம்னா உங்கள் வண்டி. இதுகளுக்கு இது ஒரு வண்டியாக இருந்துச்சுன்னா, கார் இருந்துச்சுன்னா ஒர்க் ஷாப் செலவு வரும். அம்மா நாலாம் இடம் அம்மா, அம்மாவுக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவு வரும். அப்போ உங்கள் மனசு சனி நாலாம் இடத்துல இருக்கும்போது மனசு ஒரு ஸ்டெடியாக இருக்காது, சோம்பேறித்தனமாக இருக்கும், இதுலேயும் ஒரு வெறுப்புணர்ச்சியாக இருக்கும். வேற ஒன்றும் பெருசாக வந்துடாது, பயப்பட வேண்டாம். ஆனால் குரு பன்னெண்டாம் இடத்தை ரெண்டாம் இடத்தை அந்த ராகுவை பார்க்கறதுனால அற்புதம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் சரி, பத்து பதினொன்றில் அற்புதமான கிரகங்கள் இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் என்னென்னலாம் கேட்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு எட்டாம் இடத்துல இருக்கிறது மைனஸ் தான். பொதுவாக எட்டில் குரு இருக்கக்கூடாது, அதுவும் தனிச்ச குரு இருக்கக்கூடாது. அப்போ எட்டாம் இடம்னா என்ன? ரகசியம். எட்டாம் இடம்னா மாங்கல்யஸ்தானம், எட்டாம் இடம்னா பர்சனல். அப்போது இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எட்டுன்னா என்ன? யூரின் போகிற இடம், மோஷன் போகிற இடம். இப்போ அதில் ஏதாவது சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸு அல்லது செரிமான கோளாறு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டாம் இடம்னா மாங்கல்யஸ்தானம். பெண்களாக இருந்தால் அப்போ கழுத்தில் கயிறு மாங்கல்யம் போட்டிருந்தால் அதை கழட்டி நீங்களே ஒரு முறையாக மாற்றிக்கிறது நல்லது. கழண்டு ரெண்டு விழுந்துடும், அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், அவ்வளோதான். அதே மாதிரி வேற ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனால் ஆராய்ச்சி வீடுன்னு சொல்கிறது எட்டாம் இடம், அது புதனுடைய வீடு. புதன் வீட்டில் குரு இருக்கிறதுனால உங்களுடைய கணக்கு வழக்குகளை முறைப்படுத்தி, அதாவது டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, இல்லை சேல் டேக்ஸ் ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க, அது அதுக்கு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, இல்லை ஆடிட்டிங் கணக்கில் இருக்கவங்க, உங்களுடைய வரவு செலவு கணக்குகளை ஒழுங்குபடுத்திக்கிறது நல்லது. ஆக இந்த மாதம் முழுவதும் விருச்சிக ராசி யோகமே. விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னா காவி கலர், மஞ்சள் கலர், ஸ்கை ப்ளூ அதிர்ஷ்டமான கலர். நம்பர்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு முதல்ல ஒன்று, மூணு, ஒன்பது இந்த மூன்று நண்பர் நம்பர் கூட்டி எண்ணாவோ செயற்கை எண்ணாவோ வந்தால் நல்லது. அது தனியாக வந்தாலும் நல்லது. இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்க பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் கவனம். நீங்கள் வழிபட வேண்டியது அண்ணாமலையார் வழிபாடு, முருகன் வழிபாடை பண்ணுங்க. இந்த மாசத்தை உண்மையிலேயே சிறப்பான மாதமாக கொண்டாடுங்க. ஓம் நமச்சிவாய.